TRB TET தகுதி தேர்வு தமிழ் இலக்கணம். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்க. வெள்ளத் தனைய மலர் நீட்டம். நீருக்கேற்ப மலர் நீளுகிறது குறைகிறது. அதே போல் முயற்சிக்கு ஏற்ற பலன். இதுதான் சரியான ஆன்சர். கடலில் கரைத்த காயம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருள். கடலில் கரைத்த பெருங்காயம் எந்த பயனும் கொடுக்காது என்பதை போல பயனின்மை என்பதுதான் இதனுடைய சரியான ஆன்சர். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னா ஒரு மரத்தில் பழங்கள் இருக்கிற போது காயை பறிப்பதற்கு ஒப்பாகும் எது அப்படின்னா இன்னா சொற்களை கூறல். இப்போ கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுன்னா இனிய சொற்கள் இருக்கும்போது இன்னா சொற்களை கூறல் என்றுதான் பொருள்படும். எனவே இன்னா சொற்கள் கூறல் என்பதுதான் சரியான ஆன்சர். அடி எதுகை காணுக. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தால் அது எதுகை. ஒவ்வொரு அடியினுடைய அடுத்தடுத்த அடியினுடைய இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது அடி எதுகை. அப்போ முதல் அடியினுடைய இரண்டாம் எழுத்து என்ன நுண்ணு, அடுத்தனுடைய இரண்டாம் எழுத்து மண் என்ன. அப்போ நொன்மான் மண்மான் என்பதான் ஆன்சர். நுணங்கிய கிழிவரல்லார் வணங்கிய இதில் அமைந்துள்ள எதுகை வகை. இப்போ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. இப்போ நுணங்கிய நா வந்திருக்குது, வணங்கிய நா வந்திருக்குது. எதில்? முதல் சீர்லேயும் நான்காம் சீர்லேயும். இப்போ முதல் சீரும் நான்காம் சீரும் எதுகையாகவோ மோனையாக வந்தால் அது ஒருவு அப்படின்னு பேர். இங்கே எதுகைன்னு மேலே ஒருவு எதுகை. சீரை தந்த தமிழே வாழ்க, ஓரா உலகின் ஒளியே வாழ்க. இதில் அமைந்துள்ள தொடையை காண்க. தொடைனா அதனுடைய நயம்தான். எதுகையா மோனையா ஏபான்னு பார்க்கணும். இங்கே வாழ்க வாழ்கன்னு இறுதி வார்த்தை ஒரே மாதிரி வந்ததுனால அது இயைபு தான். ஒரு செய்யுள்ள இறுதி வார்த்தைகள் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது இயைபு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் இதில் அமைந்துள்ள மோனை வகை. மோனைன்னா என்ன? சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இங்கே சே என்ற வார்த்தையில் முதல் எழுத்து சே, இதுவும் சே, இதுவும் சே, அது கிடையாது. அப்போ 1 2 3 முதல் 3 சீரில் மோனை அமைந்துள்ளதுனால இது கூழை மோனை அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் இதற்கான இலக்கணங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.